பேருக்கு தான் சொல்லுவாங்க எங்களை, நாங்கள் வந்து எல்லா மதமும் நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்ட்டு. இவங்களாம் ஆர்எஸ் பக்கா ஆர்எஸ் குரூப் தீவிரவாதிங்க அவங்களாம். இவங்களாம் நல்லவங்களே கிடையாது.
நான் வந்தவொடனே நான் சிலிண்டர் விலையை கம்மி பண்ணுறேன்னு சொன்னார். ஏற்றுனாரு, ஒரே ஏற்றிட்டு இறக்குனாரு. அவர் சொன்னதை எதுலையுமே வந்து வாய் திறந்து சொன்னதை வந்து எதையுமே எதிர்தி நிறைவேற்றலை.
அரசியல்வாதி எப்பயுமே பசப்பான வார்த்தைகள் சொல்லுவாங்க, மயக்கிற மாதிரியான ஒரு இது கொடுப்பாங்க. ஆனால் அதை நிறைவேற்ற மாட்டாங்க. இப்போ ஆள்ற திமுக அப்படி தானே நிறைய இது கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றலை. அதே மாதிரி பிஜேபியும் அதே தான் பண்ணும்.
இவன் கிங்ஃபிஷர் டீம் இவர் இருக்கார் விஜய் மல்லையா, பெரிய பெரிய இவர் ரிலையன்ஸ் அம்பானி, அவங்களுக்கெல்லாம் தான் இவர் ஒரு முதலாளியாக இருக்கார்.
எதனால் அப்படி சொல்கிறீங்கண்ணே?
இல்லை, கிட்டத்தட்ட எல்லாத்தையும் அவங்களுக்கு வித்துட்டாரு. இப்போ
என் ஃப்ரெண்டு சொல்லுவான், யூபி தான் அவன், பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களாம். பீஃபை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உன்னை ஷூட் பண்ணுறதுக்கு அங்கே அதிகாரம் இருக்குதுன்னு சொல்கிறான்.
அண்ணாமலை சொல்லுவார், அவர் ஏறுனா காரு, இறங்குனா வீடு, நான் செருப்பே போட மாட்டேன், கலைஞர் மையம் இருக்குந்தட்டி ஆட்சியில் இருக்குந்தட்டின்னு சொல்லி சொன்னார். அவர் செருப்பு போடுறாரு போடலை, நீங்களும் நானும் வருத்தப்பட போகிறோமா?
அணு ஆயுதங்களை வாங்குறது, இது பண்ணுறது, அந்த நாட்டோட பாதுகாப்பை உறுதி செய்யுமே தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது.
மக்களோட காசில் இவர் சுற்றுப்பயணம் போகிறாருல, அது கொஞ்சம் நிப்பாட்டிக்கிட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான்.
எல்லா ஸ்டேட்லேயுமே ஒரு குளறுபடியும் பிரச்சனைகளும் இருந்ததாக இருக்குது. நிம்மதியான வாழ்க்கையும் இல்லை, பொருளாதாரமும் அப்படியே தான் இருக்குது, ஏந்த மாதிரியும் இல்லை, இருக்க இருக்க மோசமான சூழ்நிலை தான் இருக்குது.
நான் வந்து பிறப்பால் தாழ்ந்தவன்னு ஒருத்தன் சொல்லிட்டான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அவன் முன்னாடி போக முடியாது, செருப்பு போட முடியாது. இதே நான் கிறிஸ்துவத்தை தழுவிட்டேன், நான் ஒரு பாதிரியாராக போனால் என்ன வரவேற்பான். நான் இஸ்லாமிய தொழுகை பண்ணுற ஒரு தர்கா ஆளாக போனோன்னா வாங்க பாயின்னுவான். புரியுதா? அந்த மாதிரி மாறினவன் தான் தமிழாள்.
Dialogue Tamil சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இந்த 10 வருஷம் மோடி அவர்களோட பாஜகவோட ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னு தான் மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். Welcome to dialogue street. வாங்க போகலாம். bjpgovernment ஆட்சிக்கு வந்து 10-11 வருஷம் ஆயிடுச்சு. இதில் மக்களுக்கான தேவையான மாதிரி என்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ஆட்சி மக்களுக்கு வந்து எவ்வளோ பயன்பாட்டாக இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
சொல்கிறதுக்கே ஒன்றுமே இல்லையா.
என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்க?
வேற என்ன பண்ணுறது?
என்ன
சீரியஸாக உண்மையாக தான் சொல்கிறதுக்கு எதனா இருந்தால் தான் நம்ம சொல்கிறதுக்கு. ஒரு பிரயோஜனமே கிடையாது.
அவர் என்ன திட்டம் கொண்டு வந்திருக்காரு? உஜ்வாலா கிஜ்வாலான்றார். யாருக்கு, எந்த மக்களுக்கு அது பயனாக இருக்குது? எல்லாமே பயனற்ற திட்டங்கள் தான். மோடி வந்து டோட்டல் 10 வருஷத்தில் விலைவாசி ஏற்றுனது தான். பெட்ரோல் 50 ரூபா இருந்த பெட்ரோலை 100 ரூபா ஆக்கினார். பொருளாதார அடிப்படையில் எல்லாத்துலேயும் பயங்கர கேஸ் விலை 350 ரூபா இருந்தது 1000 ரூபாய் ஆயிடுச்சு. எல்லாம் பொதுமக்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டார். இனிமேட்டு கஷ்டப்படுத்துறது ஒன்றுமே கிடையாது.
இந்த ஆட்சி உங்களுக்கு தெரியுதா மக்களுக்கு பயன்பாடாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? ஒரு ஊடகவியலாளர் நீங்கள், உங்களுக்கு தெரியுதா? ஏன்னா ஃப்ளைட் கிராஷ் ஆகுது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. பிஜேபி கவர்மெண்ட்டால் இங்கே மக்களுக்கு எந்த ஒரு நல்ல யூஸும் நடக்கலை, எல்லாமே அகென்ஸ்டாக தான் இருக்குது. யங்ஸ்டருக்கு எத்தனை யங்ஸ்டருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடச்சிச்சு? எந்த யங்ஸ்டருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல.
பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஒரு யூஸ் இல்லை, ஓகேங்களா? மதவாதத்தை கொண்டு வர்றதுக்கு மட்டும்தான் அவங்களோட ஒரே ஒரு குறிக்கோளாக இருக்க தவிர மற்றபடி இங்கே இருக்க இளைஞர்களுக்கும் மெயினாக தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர்களுக்கு அவங்க எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணல. வந்துடுறாங்க, குஜராத்லேருந்து வராங்க, பீகார்லேருந்து வராங்க, வந்து இங்கே தான் அவன் எல்லாம் பண்ணுறான். ஆனால் இங்கே இருக்கவனுக்கு வேலை வாய்ப்பு ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி குஜராத்துக்கு நாங்கள் போனால் அவன் வேலை கொடுப்பாங்களா? இப்போ அதர் ஸ்டேட்டில் போனால் மோடியோட கவர்மெண்ட் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா?
ட்ரெயின் ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு, ஏரோப்ளைன் ஆக்சிடெண்ட்டு, இந்த பெங்களூரில் இந்த ஐபிஎல் இது நடந்தது இல்லையா? ஸோ அங்கேயும் போயிருக்காரா போகலையா, நல்லபடியாக விசாரிச்சாரா இல்லையா, அது எதுவும் தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த மணிப்பூர் அந்த இஷ்யூ நிறையா நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் போயிருக்காரா இல்லையா? ஒரு பிரைம் மினிஸ்டர்னால் போய் பார்க்கணும் இல்லையா?
ரொம்ப கொடுமையான விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னாங்கல்ல, மிக கொடுமையான விஷயம். எல்லா தரப்பும் பாதிக்கப்பட்டாங்க. அதனால் மருத்துவமனையில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டாங்க, எல்லா தரப்பும் வேதனையை கொட்டி தீர்த்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அவ்வளோ பண்ணி டிமான்ஸ்ட்ரேஷன் எடுத்துகிட்டு வந்து என்ன சாதிச்சாருன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. இப்போ திட்டங்கள் சாதிக்கிற அளவுக்கு இல்லை. இப்போ திட்டங்கள் போடுவதும் தவறு தானே.
நம்ம வந்து ஒன்றா இருக்க நாட்டை வந்து பிரிக்க பார்க்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த ரீசெண்டாக நடந்த பகல்காம் இஷ்யூ சொல்லலாம், அது ஒன்று. ரெண்டாவது வந்து வேலை வாய்ப்புகள், தனியார் துறையில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படுது. பன்னாட்டு நிறுவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படுது. அது ஒன்றும் இந்த மோடி அரசாங்கம் வந்து சரியாக கவனிக்கலைன்னு நான் சொல்லுவேன்.
என்ன நினைக்கிறோம்? காரி துப்புன்னு தான் நினைக்கிறோம். எது சரியாக இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். எதுவுமே சரி கிடையாது. அவங்க போட்ட எந்த ஒரு சட்டமே ஒரு பாரம்பரியம் சின்ன மக்களுக்கு, எந்த அடித்தட்டு மக்களுக்கு எதுக்குமே பயன் இல்லாதது தானே இருக்குது. எல்லா ஸ்டேட்லேயுமே ஒரு குளறுபடியும் பிரச்சனைகளும் இருந்ததாக இருக்குது. நிம்மதியான வாழ்க்கையும் இல்லை, பொருளாதாரமும் அப்படியே தான் இருக்குது, ஏந்த மாதிரியும் இல்லை. இருக்க இருக்க மோசமான சூழ்நிலை தான் இருக்குது.
பயன்பாடு திட்டங்கள் கொண்டு வந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, மக்களுக்கு தெரியுதான்றது எனக்கு ஒன்றும் புரியல. அது நீங்கள் வந்து மக்கள் மூலயமா எப்படி சொல்கிறேன்னா, நான் படித்தவன் ஏதோ சொல்லுவேன், ஏதோ எனக்கு பயன்படும், செய்யும் செய்யாது அப்படின்ட்டு. படிக்காதவங்களுக்கு தெரியுமா அது?
ஸோ அவங்க வந்து வேஸ்ட்டு தான். இயர் ஆஃப்டர் அவங்க இதுக்கப்புறம் ஆட்சியில் வந்து இருப்பாங்களான்றது டவுட் தான். மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க.
நான் வந்தவொடனே நான் சிலிண்டர் விலையை கம்மி பண்ணுறேன்னு சொன்னார். ஏற்றுனாரு, ஒரே ஏற்றிட்டு இறக்குனாரு அவர். அது வந்து எலெக்ஷன் மோட்டின்னு சொல்லி மக்களே சொல்லிட்டு நானே பேட்டி கொடுத்தேன் அவருக்கு. அது இது வந்து எலெக்ஷன் மோட்டிக்கு வந்து அந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நானே சொன்னேன் அவர்கிட்ட. அது உண்மைதான். அவர் வந்து அதையும் நிறைவேற்றலை. அவர் சொன்னதை எதுலையுமே வந்து வாய் திறந்து சொன்னதை வந்து எதையுமே இறுதி நிறைவேற்றலை.
அரசியல்வாதி எப்பயுமே பசப்பான வார்த்தைகள் சொல்லுவாங்க, மயக்கிற மாதிரியான ஒரு இது கொடுப்பாங்க. ஆனால் அதை நிறைவேற்ற மாட்டாங்க. இப்போ ஆள்ற திமுக அப்படி தானே நிறைய இது கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றலை. அதே மாதிரி பிஜேபியும் அதே தான் பண்ணும். அவங்களுக்கு அந்த அந்த வார்த்தைகள் இனிக்கிற மாதிரி இருக்கும், மக்கள் நம்பி ஓட்டு போடுறதுனால அவங்க அதிகாரத்தில் வந்தோன்னே அதை மாற்றிப்பாங்க.
அண்ணாமலை சொல்லுவார், அவர் ஏறுனா காரு, இறங்குனா வீடு, நான் செருப்பே போட மாட்டேன், கலைஞர் மையம் இருக்குந்தட்டியும் ஆட்சியில் இருக்குந்தட்டியும் சொல்லி சொன்னார். அவர் செருப்பு போடுறாரு போடலைன்னு நீங்களும் நானும் வருத்தப்பட போகிறோமா? ஏறுனா கார், அவர் இறங்குனா வீடு, இல்லைன்னா பூவு. மீட்டிங் போனால் பூ போடுவாங்க, பூவில் நடந்து போக போகிறாரு. அவர் எதுக்கு செருப்பு போட போகிறாரு? உன்ன மாதிரி என்ன மாதிரி காடு மேடு ஏறி இறங்கி போனால் செருப்பு போடணும். இதெல்லாம் ஒரு இது பேட்டியாங்க. ஸ்டாலின் வந்து முதல்வர் இருக்கும் தட்டிங்க நான் வந்து செருப்பு போட மாட்டேன்னா உன்னை வந்து செருப்பு போடு போட வேணாம்னு அவங்களா சொன்னாங்க.
விலைவாசி உயர்வு வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்க விலைவாசி, எக்ஸாம்பிள் கேஸ் எடுத்துக்கலாம், விலைவாசி உயர்வு எங்கேயோ இருக்குது. எங்களில் வந்து 700 ரூவா என்னமோ இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 1300 ரூவா தொற்றுக்குன்னு நினைக்கிறேன். 1300 1200 ரூவா தொற்றுக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, தொற்றுக்கு. இதை போல் வந்து விலைவாசி உயர்வு வந்து அரசாங்கம் வந்து கண்டுகொள்ளவே இல்லை. அடித்தட்டு மக்கள் ஒன்றும் வந்து இன்னும் அடித்தட்டு மக்களாகவே தான் இருக்கிறாங்க. மோடி அரசாங்கம் குறிப்பாக வந்து ரிலையன்ஸ் போல் கம்பெனி வந்து ப்ரொமோட் பண்ணி ஏழை விவசாயிகளை வந்து கொடுமை பண்ணி சாவடிக்கிறாங்க.
மக்களுக்கு திட்டம் கொண்டு வந்தாங்கன்றது நியூஸில் மட்டும்தான் வருது. அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்களா இல்லையான்ட்டு டவுட்டாக தான் இருக்குது.
அவங்களாலையும் சொல்ல முடியாது, எங்களாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க எதனா சொன்னால் தான் நாங்கள் இது பண்ணியிருக்காங்கன்னு நாங்கள் சொல்ல முடியும். இருக்க இருக்க இப்போது உதாரணத்துக்குன்னா இப்போது காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலை கம்மியாக இருந்தது, பெட்ரோல் விலை கம்மியாக இருந்தது, எல்லாமே இருந்தது. இவங்க இருக்கிறதுலே கம்மி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே ஜாஸ்தி தான் ஏற்றுனாங்க தவிர எங்கே கம்மி பண்ணாங்க? இந்த சிஎன்ஜி கேஸு வந்த புதுசில் 58 ரூபா 60 ரூபா இருந்தது. இன்றைக்கி 95 ரூபா கொடுத்து போடுறோம். இப்போது விலைவாசியும் ஜாஸ்தி ஆகுது, எங்களுக்கு பைசாவும் வர்றது கிடையாது. இப்போ காலையிலேருந்து நான் வண்டி ஓட்டியிருக்கேன், எவ்வளோ ஓட்டியிருப்பேன்னு நீங்கள் தோராயமாக நினைப்பீங்க. வெறும் 500 ரூபா தான் ஓட்டியிருக்கேன். காலையில் 8 மணிக்கு வண்டி எடுத்தேன். உங்கள் ஆட்சியிலலாம் ஒன்றுமே கிடையாது பிரதர்.
மோடி ஆச்சு அவங்களுக்கு அவங்க பண்ணிக்கிருக்காங்க, அவருக்கு உள்ளது தான் அவர் பண்ணிக்கிருக்காரு. நம்மளுக்கு என்ன பண்ணிக்கிருக்காரு? ஒன்றுமே பண்ணலையே, ஒரு பிரயோஜனமே இல்லை.
அவங்க நிர்வாக திறமை இல்லாதவங்க பிரதர், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வாங்கி போட்டு அணு ஆயுதங்களை வாங்குறது, இது பண்ணுறது, அந்த நாட்டோட பாதுகாப்பை உறுதி செய்யுமே தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. ஒரு நாட்டு ஆளுகிற பிரதமராக இருக்கிறது மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கும்போது பொதுவாக கொடுக்கணும். அவங்க ஸ்டேட்டுக்குள்ளே அவங்க கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிக்கு மட்டும் வாரி வாங்கிறது, இல்லாத டைமில் சுத்தமாக கொடுக்காதது, நம்ம எலும்பு துண்டு போடுற மாதிரி. தமிழ்நாடு மட்டும் வரி செலுத்தலைன்னா இந்தியாவோட பொருளாதாரமே தள்ளாடும்.
மக்களுக்கு எப்படி இந்த பயன்பாடாக இருக்குது சொல்லுங்கள்? இப்போ மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியோடைய வேல்யூவோட இங்கே அதிகமாக இருக்குது. மற்ற ஒரு சில குடும்பங்கள் பிழைக்கிறதுக்காக இவங்க கொண்டு வர திட்டங்களாக தான் அந்த திட்டங்கள் இருக்குதே தவிர மக்களுக்காக திட்டமாக கிடையாது. ஒரு சில குடும்பங்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அந்த குடும்பத்தை வளர்க்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க அரசாங்கம் ஆள்றாங்களே தவிர மக்களுக்காக எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
இவன் கிங்ஃபிஷர் டீமுக்கு இவர் இருக்கார், விஜய் மல்லையா, பெரிய பெரிய இவர் ரிலையன்ஸ் அம்பானி, அவங்களுக்கெல்லாம் தான் இவர் ஒரு முதலாளியாக இருக்கார்.
எதனால அப்படி சொல்றீங்கண்ணே?
இல்லை கிட்டத்தட்ட எல்லாத்தையும் அவங்களுக்கு விற்றுட்டாரு. இப்போது இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து என்ன ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கோ அதோட சிஸ்டம்ஸ் ஃபுல்லாக அவங்க, ஏன்னா அவங்க வீட்டுக்கு கல்யாணத்தை கூட இவர் தான் முதல் போய் நிற்கிறாரு. ஒரு நாட்டுடைய பிரதமர் அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூட அவங்க தான் முதல் போய் நிற்கிறாரு. எந்த ஒரு ஸ்கீம் வந்தாலும் அவங்களாம் கொடுக்குறாரு. ஏன்னா ஏழை மக்கள் இதனால் பயங்கரமான பாதிப்பு. ஏன்னா ஃபஸ்ட்டுலாம் வந்து ரிலையன்ஸ் 1 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே 400 ரூபாய் இன்றைக்கி ரீசார்ஜ். ஃபஸ்ட்டு 99 ரூபானாங்க, அப்புறம் 199நாங்க, அப்புறம் 299 ஆயிடுச்சு, இப்போ 325 ரூபா ஆயிடுச்சு ரீசார்ஜ். அதனால் பொருளாதார அடிப்படையில் அவங்க தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா கடன் தொகையை வந்து தள்ளுபடி. இன்றைக்கி வந்து பொதுமக்களுக்கு வந்து 1000 ரூபாய் கட்டலைன்னா கூட பெனால்ட்டி போடுறா, வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபா பிடிக்கிறாங்க. அது மாதிரி பிடிச்ச எத்தனையோ லட்சங்கள் கோடி வந்து பெரிய முதலாளிகள் கொடுத்துருக்காங்க.
இங்கே நம்ம எல்லோரும் ஒன்றா இருக்கோம், உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன், எல்லார்கிட்டையும் நம்ம ஈஸியாக பேசலாம், பழகலாம், கொள்ளலாம். ஒரு கேஸ்டிசம் இருக்காது, ஒரு இந்துயிசம் இருக்காது எங்கேயுமே. ஆனால் நீங்கள் யூபியில் போய் பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு சொல்லுவான், யூபி தான் அவன், பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களாம். பீஃபை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உன்னை ஷூட் பண்ணுறதுக்கு அங்கே அதிகாரம் இருக்குதுன்னு சொல்கிறான், சரிங்களா? இது ரீசெண்டாக என்கிட்ட ஒரு 2 நாள் முன்னாடி அவன் சொன்ன வார்த்தை. பீஃப் சாப்பிட்டா நான் உங்களை வெட்டுவேன், நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லனா நான் விட மாட்டேன்னு சொல்கிறான். இதை போல் வந்து மோடி அரசாங்கம் வந்து வளர்ச்சி பாதையை நோக்காமல் இதை போல் வந்து காவித்துவமான ஒரு வளர்ச்சியை இந்தியாவுக்கு வந்து எல்லா மூலை முடுக்குலையும் அவங்க கொண்டு வராங்கன்ட்டுன்னு ஆணித்தனமாக சொல்ல முடியும்.
அவங்க எல்லா இடத்துலையும் அடிக்கலாம் பிரதர். அவங்க ஆள்ற மாநிலம், கூட்டணி வச்சுக்கிற மாநிலம், தமிழ்நாட்டிலலாம் நெருங்க முடியாது.
எதனால தமிழ்நாட்டில் நெருங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் வந்து பிறப்பால் தாழ்ந்தவன்னு ஒருத்தன் சொல்லிட்டான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அவன் முன்னாடி போக முடியாது, செருப்பு போட முடியாது. இதே நான் கிறிஸ்தவத்தை தழுவிட்டேன், நான் ஒரு பாதிரியாராக போனால் என்ன வரவேற்பான். நான் இஸ்லாமிய தொழுகை பண்ணுற ஒரு தர்கா ஆளாக போனோன்னா வாங்க பாயின்னுவான். புரியுதா? அந்த மாதிரி மாறினவங்க தான் தமிழ்நாடு. அதனால் தமிழ்நாட்டில் தொட வாய்ப்பு இல்லை. இங்கேருந்து தான் நம்ம அந்த மதத்தை தழுவிக்கிட்டு, அதனால் இந்த மதத்தோட கோட்பாடுகள் அவங்களுக்கு தெரியும், அவங்க தழுவின மதத்தோட கோட்பாடுகளும் அவங்களுக்கு தெரியும். அதனால் இங்கே பிளவுகள் ஏற்படுத்த வாய்ப்பு இல்லை.
இப்போ நீங்கள் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு இல்லை மோடிக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
பதவி விலகுங்கன்னு தான் சொல்ல முடியும்.
எதனாலண்ணே?
ஏங்க, அரசாங்கமே சரியில்லை. அவர் என்ன பார்த்தாலும் வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எந்த ஒரு சலுகையும் கிடையாது. அவர் மட்டும் நல்ல ஆடை உடுத்துறாரு, நல்ல உணவு உடுத்துறாரு. யூபியிலனா போய் பாருங்கள், சாப்பாடு கூட வழி இல்லாமல் பாவம் மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பல பேர் வீடுகளை இடித்து ஒரு சில கம்பெனிகளுக்காக எடுக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறு. அதை திருத்தி மக்களுக்கு உண்டான என்ன தேவையோ அது கொடுத்தாலே போதும். நம்ம யாராக இருந்தாலும் ஆதரிக்க போகக்கூடிய ஒன்று தான். அவங்களுக்கு நம்மளை எதிர்க்க போகிறது அவசியம் கிடையாது. அந்த அவங்க ரெண்டு பேர்த்துக்கு, அமித்ஷாவுக்கும் சரி அவருக்கும் சரி, பதவி விலகுங்க போதும், இனிமேயும் பொதுவால நெருக்காதீங்க அப்படின்றோம்.
பிஜேபி இன்னைக்கு வந்து கால் உண்டுன்னா அந்த பக்கம்லாம் ஏமாற்றலாம், அந்த பக்கம்லாம் அறிவின்மை கம்மியாக இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்கள்லாம் நல்லா தெளிவாக இருக்காங்க. மத சாயத்தை வந்து இங்கே பூச முடியாது.
மக்களோட காசில் இவர் சுற்றுப்பயணம் போகிறாருல, அது கொஞ்சம் நிப்பாட்டிக்கிட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அவ்வளோதான்.
இப்போ லேபர் வேஜஸ் பார்த்தீங்கன்னா 600 மேலே இருக்குது. அவங்க எப்படி வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு 200 ரூவா 300 ரூவா செலவு பண்ண முடியும்? அப்புறம் அவங்களுக்கு சேவிங்ஸ் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் வந்து இது வந்து கேபிட்டலைசேஷன் வந்து முதலாளித்துவத்துக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர அடித்தட்டு மக்களை யாரும் பார்க்கறதில்ல. குறிப்பாக மோடி அரசாங்கம் பார்க்கறதே கிடையாது.
பேருக்கு தான் சொல்லுவாங்க எங்களை நாங்கள் வந்து எல்லா மதமும் நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்ட்டு. இவங்களாம் ஆர்எஸ் பக்கா ஆர்எஸ் குரூப் தீவிரவாதிங்க அவங்களாம். இவங்களாம் நல்லவங்களே கிடையாது.
இல்லை, இதுக்கு மேலேயும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு
அவங்கவுங்க அவங்க வீட்டில் தூக்கம் பண்ணி செத்துருவானுங்க.
ஏன்னா எப்படி சொல்றீங்க?
ஆமாம், இப்போ இருக்கிறது இப்போ சிலிண்டர் விலை கம்மி பண்ண மாதிரி கம்மி பண்ணாங்க, திரும்பி ஏற்றுனாங்க, 865 ரூபா வந்தது.
ஒரு தனி மனிதனாக சொல்லணும்னா என்னால் இந்த உலகத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணி வாழ முடியல, அப்போ நீ இந்த அளவுக்கு தான் ஆட்சி நடத்துகிற அப்படின்னு தான் நான் எடுத்துக்க முடியும். என்ன எடுத்துக்க ஏன் இப்போ நான் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ போடுற ஜிஎஸ்டியில் என்னால் கார் வாங்க முடியுமா? நான் ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறேன், செல்ஃபோனோ ஏதோ ஒன்று வாங்குறேன், இதர பாகம் வாங்குறேன்னு நினைக்கிறேன், இதுக்கு வரி எவ்வளோ கட்டணும், எவ்வளோ கட்டிட்டு நான் எடுத்துகிட்டு வரேன்? 7500 ரூபா ஃபோனுக்கு 10,000 ரூபா கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ நீங்கள் என்ன மாதிரியான வரி விதிக்கிறீங்க? சாமானிய மக்களையும் ஒடுக்குற மாதிரி தான் வரி விதிக்கிறீங்க. இப்போ இங்கே இந்த வரி விதிப்பிலையோ இந்த இதுலேயோ மக்களுக்கு வரியை மட்டுமே வாங்கி வாங்கி நம்ம வல்லரசு ஆயிடணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அந்த வேலையை இனி செய்யாதீங்க. ஒரு சாமானியன் வாழ்கிற அளவுக்கு சட்டங்களை திட்டுங்க. ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு தான் சட்டம். அவன் ஒழுங்காக வாழணும்னு தான் சட்டம் போடுறீங்க, அதை ஒழுங்காக போடுங்கன்றேன். வரியை மட்டுமே வாங்காமல் நல்லது செஞ்சுட்டுக்காவது நீங்கள் எதனா பேசினா பேசலாம். இத்தனை வருடமாக நீங்கள் நல்லதே செய்யலை, நீ செய்ய போகிறதும் இல்லை, வர தலைவர்கள் செய்வாங்களான்னு தெரியல. ஆளுமையான ஒரு நபர் வந்தால் நல்லாயிருக்கும்.